Welcome to B S Tamil Academy. இன்றைக்கி நாம் காளமேக புலவரின் தனிப்பாடல்களில் ஒரு மூன்று செய்யுள் நம்ம பார்க்க போகிறோம். வித்தார செய்யுள் வகையில் அமைந்தது. காளமேகப்புலவர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் புலவர். இவர் வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர். இவர் வந்து ஒரு ஆசுகவி, சொன்ன உடனேயே பாடல் எழுதுவதில் வல்லவர். இவருடைய இயற்பெயர் வரதன். திருவானைக்கா கோயிலைச் சேர்ந்த மோகனாங்கி என்பவர் மீது ஆசை கொண்டு வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறிடுறாரு. இவர் சிலேடை பாடல்களும் நகைச்சுவை பாடல்களும் அதிகமான அளவு பாடியிருக்கிறாரு. யமகண்டம் பாடுவதிலும் கூட இவர் வல்லவர். இவர் சாளுவ மன்னன் திருமலைராயன் காலத்து கல்வெட்டு ஒன்று திருவானைக்காவில் கிடச்சிருக்கு. இவருடைய பாடல்களில் திருமலைராயன் பற்றி உண்டான அந்த வார்த்தை குறிப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. இவர் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் முதலிய நூல்கள்லாம் எழுதியிருக்கார். இலக்கிய பயிற்சியானது நுட்பமான அறிவு நயத்தை பெறுவதற்கும் ஒழுகிறார்களை நெறிப்படுத்துவதற்கும் பயன்பட வேண்டும். சிந்தனையை தூண்டி செயல்படுத்தும் செயல்கள் அந்த இருவகை பயன்களையும் தருகின்றன. காளமேகம் இந்த வகையில் பெரும் புலமை பெற்றவர். மேம்போக்காக கேலி செய்கிற மாதிரி அவருடைய பாட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் நுட்பமான பொருள் வளம் அவருடைய பாட்டில் இருக்குது. ஒரு வகையான சொல்லமைப்புகள் இருக்குது. அவற்றை பிரிக்கும் திறனால் இரண்டு மூன்று வகையான பொருள் அமைதிகளும் இருக்குது. சொல்லாட்சியும் இலக்கண அறிவும் இதற்கு ரொம்ப வேணும். கருத்துக்களில் தெளிவு வேணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வித்தார செயல்களை நம்ம பார்க்க போகிறோம். ககரவர்க்கம் முற்றும் அமைந்து வருமாறு ஒரு செயலை பாடுக என்று புலவர்கள் கேட்க, அதற்கு காளமேக புலவர் காக்கை காக்கா கூகை, கூகை காக்கா காக்கை, கோக்கு கூக்காக்கைக்கு கொக்கொக்க, கை கைக்கு காக்கைக்கு கை கை காக்கா என்று பாடியிருக்கிறார். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா முழுவதுமே ககர வர்க்கத்திற்கான அந்த எழுத்துக்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பாடலின் பொருளை நம்ம பார்க்கலாம். முதல்ல காகை காகா கூகை அப்படின்னா காக்கைக்கு கூகை இரவில் வெல்லுவதற்கு முடியாது. கூகைனா ஆந்தை. அடுத்தது கூகை காகா காக்கை. அதே மாதிரி ஆந்தையை காக்கை பகலில் வெல்லுவது முடியாது. அடுத்தது கோக்கு கூ காக்கைக்கு. ஒரு அரசன் அவனுடைய நாட்டை பகைவரிடமிருந்து காப்பாற்றுவதற்கு என்று பொருள். அடுத்தது கொக்கொக்க, கொக்கை போல தகுதியான சமயம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். இது மாதிரி மூதுரையில் ஒரு பாட்டு இருக்கும், அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைத்தலையில் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னு மூதுரையில் ஔவையார் பாடியிருக்காங்க. அந்த பாட்டோடைய பொருளை ஒப்பு நோக்கும் விதமாக இந்த பாட்டு இருக்குது. ஒரு அரசனாகப்பட்டவன் தன்னுடைய நாட்டை பகைவரிடமிருந்து காப்பாற்றுவதற்கு கொக்கை போல தகுதியான சமயம் பார்த்து காத்திருக்க வேண்டும். அடுத்தது கை கைக்கு கா கைக்கு கை கை கா கா. கை கைக்குனா பகையை எதிர்த்து காப்பாற்றுவதற்கு சாமர்த்தியமுள்ள தலைவனுக்கும் கூட இயலாதாக போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக தகர வர்க்க எழுத்து வர்ற மாதிரி ஒரு செயலை பாடுங்கன்னு சொல்லி புலவர்கள்லாம் கேட்க அப்போ பாட்டு பாடுறாரு. தத்தி தாதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைத்தி துதை தத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதுது தித்தித்த தித்தாதோ தித்தித்த தாது. இப்படி அருமையாக பாடியிருக்கிறாரு. இதுக்கு என்ன பொருள்னா முதல்ல பாருங்கள், தத்தி தாதூதி வண்டு பார்த்து பாடுற மாதிரி இருக்குது. வண்டே நீ தாவி சென்று பூந்தாதினை ஊதி உண்ணுகிறாய். வண்டு என்ன பண்ணும்? ஒவ்வொரு மலரில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தால் போய் சாப்பிடும். அதுதான் தத்தி தாதூதி. தாவி சென்று பூந்தாதினை ஊதி உண்ணுகிறாய். அதுக்கப்புறம் என்ன பண்ணும் வண்டு? என்ன பண்ணும்? தாதூதி துத்தி, பூந்தாதினை ஊதி உண்டபின் தாவி எங்கேயோ பறந்து செல்கிறாய். அடுத்தது துத்தி துதைத்தி, துத்தி என ரீங்கார ஒலி எழுப்பியபடி இன்னொரு பூவை நோக்கி அந்த வண்டு போயிட்டுருக்கிறதா வந்து சொல்கிறாரு. அடுத்தது துதைந்து அத்தாது ஊதுதி, அப்பூவினை அணுகி அதனிடத்து பூந்தாதினையும் ஊதி உண்ணுகிறாய். இப்போ முதல்ல என்ன பண்ணுச்சு? ஒரு பூவில் பூந்தாது உண்டுடுச்சு, அது பறந்து போய் இன்னொரு பூவில் பூந்தாதை சாப்பிடுது. அதுக்கடுத்தது கடைசியாக கேட்குறாரு, தித்தித்த தாது எது? இப்படி நீ சாப்பிட்ட ரெண்டு பூவில் உனக்கு இனிப்பாக இருந்த பூ எதுவோ? தித்தித்தது எத்தாதோ, இனித்திருந்தது எதன் மகரந்தமோ? தித்தித்த தாது, இதழாக அழகாக இருக்கக்கூடிய பூ எப்பூ என்று கேட்டு அருமையாக பாடிக்கிறார். இதில் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா துதைந்து அப்படிங்கிற சொல் வந்து துதைத்து அப்படின்னு விகாரமாக வந்திருக்குது. தாது அப்படிங்கிற சொல் வந்து பூந்தாது, பூவிதழ், பூ என மூணையுமே குறிப்பிட்டிருக்காங்க. இதுவும் தகரவர்க்க செயல் தான். தூது அப்படிங்கிற சொல் பலமுறை வருமாறு காளமேகப்புலவர் பாடியிருக்கிறார். இது என்ன கதைக்கான சூழல்னா, தலைவியின் வீட்டில் தாய் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, தன்னுடைய மகள் இன்னொரு தலைவனை நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை தெரிஞ்ச அந்த மகள் அதை விளக்குமாறு இந்த மாதிரி கூறியிருக்கிறதாக அந்த பொருளின் வரும்படி இந்த பாட்டை அமைச்சிருக்கிறாங்க.
தாதி து தோதிது துத்தை து தோதாது தூதித்து தொத்தித்த தூததே தாதொத்த துத்திதத்தாதே துதித்துத்தே தொத்தீது தித்தித்த தோதித்திதி. இந்த பாடல் கவிஞர் கண்ணதாசன் வானம்பாடி திரைப்படத்தில் இடம்பெற்ற போட்டி பாடலாகும். இந்த பாட்டுடைய பொருள் என்னென்னா, தாதி தூதோ தீது, அடிமை பெண்கள் சென்று உரைக்கும் தூது பயன்படாதது. இந்த பாட்டில் தூது அப்படிங்கிற வர்ற மாதிரி வார்த்தை அமைச்சிருக்கிறாங்க. தாதி தூதோ தீது, அடிமை பெண்கள் சென்று உரைக்கும் தூதோ பயன்படாதது. தத்தை தூது ஓதாது, தத்தைனா கிளி, கிளி போய் எங்காவது பேசுமா? பேசாது. கிளி போய் தூது உரைக்க மாட்டாது. தூதி தூது ஒத்தித்த தூததே, தோழியின் தூதானது நாளை கடத்தி கொண்டே போகும். ஒரு தோழியை தூது அனுப்புனா நாளை கடத்திக்கிட்டே போயிடும், அப்படி உடனே வேலை செய்து முடிக்க மாட்டார்கள். தே துதித்த தொத்து தீது, இதில் தேனா தெய்வம். இதுக்கு என்ன பொருள்னா, தெய்வத்தை வழிபட்டு தொடர்தலும் பயனற்றதாகும். அதனால் தாதொத்த துத்தி தத்தாதே, பூந்தாதினை போன்ற தேமல்கள் என்மேல் படர்ந்து மிகாதிருக்கின்றன. தித்தித்தது ஓதித்திதி, எனக்கு இனிமையானதான என்னுடைய காதலின் பெயரை நான் ஓதிக்கொண்டிருப்பேன், இதை தடுக்க முடியாது என்ற பொருள்படும் வகையில் காளமேக புலவர் சிறப்பாக பாடியிருக்கிறார். இந்த மூன்று பாட்டும் வித்தார செயல் கீழ் அமைந்துள்ளன. மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களில் காளமேக புலவரின் தனிப்பாடல்கள் சிலவற்றை நம்ம பார்க்கலாம். நன்றி.